குழந்தைகள் பிறந்தது முதல் ஓரிரு வயது வரை கொடுக்கப்படும் முக்கிய மற்றும் முதல் உணவு தாய்ப்பால் ஆகும். குழந்தைக்கு தாய்ப்பால் என்பது அதன் பசியை போக்க மட்டும் அளிக்கப்படுவதல்ல. குழந்தையின் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மூளை போன்ற உள்ளுறுப்புகளின் செயல்பாடை மேம்படுத்துவதற்கு தேவையான சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களுடன் தாய்ப்பாலில் இருக்கிறது என்பதற்காக. இந்த பதிப்பில் தாய்ப்பால் வேறு என்னென்ன பயன்களை தருகிறது, தாய்ப்பாலை குழந்தைக்கு குடிப்பதற்கு தவிர வேறு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதன் மருத்துவ பயன்கள் என்னவென்று இந்த பதிவில் காணலாம். குழந்தைகளுக்கு டயப்பர் அணிவிக்கும் பொழுது ஏற்படும் அழுத்தத்தினால் உண்டாகும் புண்கள் மற்றும் காயங்களை போக்க இந்த பாலை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு டயப்பர் அணிவிக்கும் பொழுது புண்கள் சிவந்து போதல், தடுப்புகள் வீங்குதல் போன்ற பாதிப்புகளால் குழந்தையின் பிறப்புறுப்பில் மற்றும் தொடை பகுதிகளில் ஏற்படுகின்றன. இவற்றை குணப்படுத்த தாய்ப்பாலை பாதிப்பு ஏற்பட்ட இடத்தில் தடவுவதன் மூலம் சரி செய்யலாம். குழந்தைகளுக்கு அவர்களின் முகத்தில் ஏற்படும் சிறிய சிவந்த கூட்டமாக ஏற்படக்கூடிய முகப்பருக்களை போக்க தாய்ப்பாலை அதன் மீது தடவலாம். குழந்தைகள் சிலருக்கு ஏதேனும் உணவு ஒவ்வாமை அல்லது வேறு ஏதேனும் விஷயங்கள் காரணமாக முகத்தில் சிவந்த பருக்கள் ஏற்படலாம். அவற்றை போக்க அதன் மீது தாய்ப்பாலை லேசாக தடவினால் போதும், முகப்பருக்கள் விரைவில் குணமாகிவிடும். குழந்தைகளுக்கு உடலில் எங்கேனும் பூச்சிக்கடி ஏற்பட்டு காயம் உண்டாகி இருந்தால் அல்லது தோல் சிவந்து போயிருந்தால் அதனை குணமாக்க உதவும் மேஜிக் மருந்தாக நாம் தாய்ப்பாலை பயன்படுத்தலாம். நாம் தாய்ப்பாலை பயன்படுத்தலாம். தாய்ப்பாலை பூச்சிக்கடி ஏற்பட்ட இடத்தில் தடவுவதன் மூலம் காயங்களை எளிதாக சரி செய்துவிட முடியும். தாய்ப்பாலை குழந்தையை குளிக்க வைக்கும் போது பயன்படுத்தும் வேதிப்பொருள் கலந்த சோப்புக்கு மாற்றாக கூட நாம் பயன்படுத்தலாம். தாய்ப்பால் உடலில் உள்ளிருக்கும் அழுக்குகளை, கிருமிகளை அழிப்பது போல உடலுக்கு வெளியே ஏற்பட்டிருக்கும் கிருமிகளை அழித்து குழந்தையின் உடலுக்கு நலம் பயக்க பெரிதும் உதவுகிறது.
குழந்தைகளின் கண்ணில் கண்ணீர் அல்லது தூசுக்களால் ஏதேனும் கட்டி உருவானால் அந்த சமயத்தில் என்ன செய்வது என்று தாய்மார்கள் புலம்புவது உண்டு. இந்த பிரச்சனைக்கான தீர்வு அவர்களிடமே உள்ளது. அதாவது தாயின் தாய்ப்பாலை குழந்தையின் கண்ணில் கட்டி உள்ள இடத்தில் விட்டு ஓரிரு நிமிடம் கழித்து தண்ணீர் வைத்து துடைப்பதனால் கண்ணின் கட்டிகளை எளிதில் நீக்கிவிடலாம்.
குழந்தைகளுக்கு காது வலி ஏற்பட்டு இருந்தால் எந்த மருந்தை ஊற்றுவது, எண்ணெயை ஊற்றுவதா அல்லது கடையில் விற்கும் ஏதேனும் மருந்தை ஊற்றுவதா என்ற குழப்பம் தாய்மார்களுக்கு இருக்கலாம். குழந்தையின் காது வலியும் எளிதில் போக்கிவிடும் ஒரு நல்ல மருந்து தாய்ப்பால் மட்டுமே. தாய்ப்பாலை பயன்படுத்தி குழந்தையின் வலி மற்றும் வேதனை நீக்கிவிடலாம். குழந்தையின் கண்களில் அலர்ஜி அல்லது ஒவ்வாமையால் அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் மிகவும் சிவந்து பிங்க் நிறமாக மாறிவிட்டால் அதனை சரி செய்ய அந்த சமயங்களில் தாய்ப்பாலை பயன்படுத்தலாம். தாய்ப்பாலை குழந்தையின் கண்களில் சிவந்துள்ள பகுதிகளை தடவுவதன் மூலம் குழந்தையின் பிரச்சனையை சரி செய்ய முடியும். தாயின் முளை காம்புகளில் குழந்தை பால் குடிக்கும் பொழுது கடித்து விட்டால் அல்லது வாய் வைத்து
அந்த இடமே வறண்டு வலிக்கும் நிலை ஏற்பட்டால் அந்த சமயத்தில் தாயின் முலைக்காம்பில் தாய்ப்பாலில் தடவினால் தாய்க்கு முலைக்காம்புகளில் ஏற்பட்டிருக்கும் காயங்களில் எளிதில் போக்கிவிடலாம். தாயின் மார்பில் சுரக்கப்படும் பாலே மார்பில் ஏற்படும் புண்ணுக்கு மருந்தாக மாறுகிறது. குழந்தைகளின் பல் முளைத்தல் வளர்ச்சியை தூண்ட தாய்ப்பாலை பயன்படுத்தலாம். குழந்தைகளின் பற்களின் வளர்ச்சியை தூண்டி விடுவதற்காக பற்களின் பாதுகாப்பான வளர்ச்சியை ஏற்படுத்த தாயின் தாய்ப்பாலை குழந்தையின் ஈறுகளில் தடவி பல் முளைத்தல் தூண்டிவிட பயன்படுத்தலாம். இது குறித்து பலர் அறிவதில்லை. பாலிலிருந்து தயாரிக்கப்படும் தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களை குழந்தைக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் இருக்க தாய்ப்பாலை பயன்படுத்தியும் தயாரிக்கலாம். இவ்வாறு தாய்ப்பாலை கொண்டு தயாரிக்கப்பட்ட பால் பொருட்களை குழந்தைக்கு அளிக்கும் போது அதன் வளர்ச்சி நன்கு மேம்படுகிறது. எந்தவித பாதிப்புகளும் ஒவ்வாமை குறைபாடுகளும் குழந்தைக்கு ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.